ஓம் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் போற்றி. ஓம் சர்க்குருவே சரணம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத் கணேசன். இந்த வீடியோவில் நாம திருச்சி மாவட்டத்தில் இருக்க கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் ஆலயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கின்றோம். முதல்ல இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். திருச்சி தேசிய நெடுஞ்சாலை, அதாவது திருச்சியிலேருந்து சென்னை போகிற வழியில் சிறுகனூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த அழகான ஐயாவுடைய ஆலயம் அமைந்திருக்கிறது. சமயபுரத்துலேருந்து 10 கிலோமீட்டர், கரெக்டாக சமயபுரத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. அதாவது நான் வந்து கணக்கன்பட்டி ஐயாவை கேள்விப்பட்டதுக்கப்புறம் எப்படியாவது கணக்கன்பட்டி சென்று அங்குள்ள ஜீவசமாதி வழிபடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பட் இன்ன வரைக்கும் என்னால் போக முடியல. கண்டிப்பாக விரைவில் போவேன். அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் நான் சென்னை போக வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு. அப்போ நான் வந்து எதர்ச்சியாக இந்த ஆலயத்தை நம்ம பார்த்தேன். ஓ, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னைக்காவது ஒரு நாள் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் சமீபத்தில் நான் போனேன். உண்மையிலுமே சொல்கிறேங்க, அவ்வளோ ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஆலயங்க. ஒரு ஒரு எப்போவுமே ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த சைலன்ஸ் இருக்கணும். இந்த இடத்துல அவ்வளோ ஒரு சைலன்ஸாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் எங்கே பார்த்தாலுமே ஐயாவுடைய பொன்மொழிகள் தான். எங்கே திரும்பினாலுமே ஐயாவுடைய பொன்மொழிகள். துன்பத்தில் வருகின்ற ஒருத்தனுக்கு ஐயா வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த பழனி மலையவே ஒரு ஒரு வடிவாக வரைஞ்சி அதை ஒரு டெக்கரேஷன்லாம் பண்ணி அருமையாக இருந்தது. பார்க்குறதுக்கே வந்து ஒரு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஐயாவுடைய ஃபோட்டோக்களாகட்டும், அப்புறம் ஐயாவுடைய ஸ்டிக்கர் வண்டியில் ஒட்டுறது, வீட்டில் ஒட்டுறது, அப்புறம் பச்சை கயிறு, அப்புறம் ஐயா படம் போட்ட பேனா, இப்படி முழுக்க முழுக்க ஐயா சம்மந்தப்பட்ட பொருட்கள் அனைத்தும் இங்கே விற்பனை செய்யப்படுகிறது. உண்டியல் முதற்கொண்டு விற்பனை பண்ணுறாங்க. பச்சை கற்பூரம், அது மாதிரி வந்து அப்புறம் கருங்காலி மாலை, ஸோ ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட அனைத்தும் விற்பனை செய்கிறாங்க. எனக்கு பர்சனலாக இங்கே பிடிச்சது என்ன அப்படின்னா அந்த இடம்தான். அந்த இடமும் அங்கே இருக்கின்ற சிலையும் தான். நான் வந்ததையுமே நினச்சேன், அந்த சிலையை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு? உண்மையிலுமே நான் சொல்கிறேன், நான் சிலையை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு முருகர் மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா ஐயாவே வந்து முருகருடைய அவதாரம். அப்போ எனக்கு பார்க்கும்போதே எனக்கு ஒரு ஒரு வேற ஒரு வைப்ரேஷனாக இருந்தது. முருகனை பார்க்குற மாதிரி தான் இருந்தது. அவங்கள்ட்ட கூட கேட்டேன், இது என்ன முருகன் சிலை வச்சிருக்கீங்களா இல்லை அப்படின்னு கேட்டேன். இல்லை, இது ஐயா சிலை தான், ஆனால் முருகன் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. அந்த அலங்காரமும் அதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. முருகன் எப்படி இருக்கோ அந்த கையில் வேல் வச்சு அதே மாதிரி தான் அந்த அலங்காரமும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கழுத்தில் அந்த கருங்காலி மாலை, ஸோ கருங்காலி மாலை வேணுங்கிறவங்க அங்கே போனீங்கன்னா உங்கள் கழுத்தில் இருக்க கருங்காலி மாலையை வாங்கி பயன்படுத்துங்க. இது வெளியவும் பார்த்தீங்கன்னா கட் அவுட்டு வைக்கிற அந்த வெளியவும் எல்லாமே ஐயாவுடைய பொன்மொழிகள் தான். சுற்றி எல்லாமே ஐயாவுடைய பொன்மொழிகள் தான். நீங்கள் வெளியிருந்து உள்ளே பார்க்குற வரைக்கும் ஐயாவோட பொன்மொழிகள் தான். துன்பத்தில் வருகின்ற ஒருத்தனுக்கு அவர் பேசுகிற மாதிரி இருக்கணும் முன்னாடி சொன்ன மாதிரி. அதே மாதிரி பூஜை நடைபெறும் நேரங்கள் நீங்கள் இதை பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு என்னைக்கு ஒரு தோதான நாளோ அன்னைக்கு வந்து இங்கே வந்து நீங்கள் ஐயாவை தரிசனம் செய்யலாம். முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு சொன்னேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சித்தர்கள் கோயில்களுக்கோ இல்லை சித்தர்கள் ஜீவசமாதிக்கோ போகும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் தீரும். நான் பல முறை சொல்லியிருக்கேன், நம்மளுடைய கர்ம வினைகள் தீரணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நம்மளுடைய கர்மங்களுக்கு தீர்ந்துருச்சுனாவே மேக்சிமம் நமக்கு வந்து நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் கிடையாது, இங்கே நீங்கள் போயிட்டீங்கன்னா சாமி கும்பிட்றதை மட்டும் நிப்பாட்டிடாதீங்க. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்ச நேரமாவது நீங்கள் வந்து ஐயாவை நினைத்தோ நீங்கள் வந்து இல்லை வந்து எதுவும் நினைக்காம ரொம்ப சைலன்ஸாக உட்காருங்க. முடிந்தால் தியானம் பண்ணுங்க, முடிந்தால் தியானம் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி சித்தர்கள் கோயில்களுக்கோ ஜீவசமாதிக்கோ போயிட்டு நீங்கள் தியானம் பண்ணும்போது அங்கே இருக்கின்ற அந்த ஆற்றல் வந்து நம்ம சாமி கும்பிட்றத விட தியானம் பண்ணும்போது அதிகமான ஆற்றல், தெய்வீக ஆற்றல், அவர்களுடைய அந்த சித்தர்களுடைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். ஸோ தியானம் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னால் பழனியெல்லாம் இப்போதைக்கு போக முடியாது, நான் இங்கே பக்கத்தில் இருக்கேன், அதாவது இந்த ஏரியாவில் பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அனைவரும் ஐயாவுடைய அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.